வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் கொண்டாடும் கிறிஸ்துவின் திருவுடல் மற்றும் திரு இரத்தத்தின் பெருவிழா கத்தோலிக்க சபையின் இதயமாகவும் நம் விசுவாசத்தின் உச்சமாகவும் விளங்குகிறது. இயேசு நம்மை கைவிடவில்லை. அவர் தம்மை உண்மையிலேயே உணவாக இரத்தமாக அளித்தருளுகிறார். இன்று நாம் ஆராதிக்கும் இந்த திருநாள் தூய ஆவியின் வழியாய் இயேசுவின் அற்புதமான அன்பை நினைவுபடுத்துகிறது. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் பெருவிழா. முதல் வாசகம். அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம் 14ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் சாலேம் அரசர் மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். அவர் ஆபிராமை வாழ்த்தி விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமிற்கு ஆசி வழங்குவாராக. உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னத கடவுள் போற்றி போற்றி என்றார். அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு 10ல் ஒரு பங்கை கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்க செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும்.
பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர். வைகறை கருவுயர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர். பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டு சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். பல்லவி. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. இரண்டாம் வாசகம். நீங்கள் உண்டு பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அறிவிக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். 11ஆம் அதிகாரம் 23 முதல் 26 வரையுள்ள இறைவார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அதாவது, ஆண்டவராகிய இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் இருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். அனைவரும் வயிறார உண்டனர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 9ஆம் அதிகாரம் 11 முதல் 17 வரையுள்ள இறை வார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறையாட்சியைப் பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றார். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களுமே உள்ளன. நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார். ஏனெனில் ஏறக்குறைய 5000 ஆண்கள் அங்கு இருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை 50 50 பேராக பந்தியில் அமர செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமர செய்தார்கள். அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை 12 கூடைகள் நிறைய எடுத்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாள் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருநாள் ஆகும். அவர் தம்மை உணவாக அளிக்கிற பாசத்தின் ஆழம் அளவிட முடியாதது. இயேசு கூறுகிறார், இது உங்களுக்காக அளிக்கப்படும் என் உடல். இது பாவ மன்னிப்பிற்காக சிந்தப்படும் என் இரத்தம். நாம் இதை உணவாக ஏற்கும்போது அது நம்முள் வாழும் இயேசுவை நாம் ஏற்கின்றோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் வழங்கப்படும் திவ்ய நற்கருணையின் வழியாக இயேசு நம்மிடையே உயிரோடு இருக்கின்றார். நாம் நம்முடைய உள்ளத்தை திறப்போம். அவர் நம்முள் வசிக்கட்டும். இன்று நாம் கேட்ட வாசகங்கள் ஒரு அழைப்பாக இருக்கின்றன. கடவுள் அளிக்கும் அப்பத்தை நம்மால் பகிர்ந்து கொள்ள முடியுமா? பசிக்கின்றவர்களுக்கு நாம் இயேசுவின் கரங்களைப் போல உதவ முற்படுவோமா?
உணவு மட்டுமல்ல, அன்பு, நம்பிக்கை, ஊக்கம் ஆகியவற்றையும் நாம் மற்றவர்களுடன் பகிர வேண்டும். ஜெபம். அன்புள்ள இயேசுவே, இன்று உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் எங்கள் கண்ணீருடன் நினைவு கொள்கின்றோம். எங்கள் இதயங்களை தூய்மையாக்கி உமது அருளை உணவாக ஏற்றுக்கொள்ளும் தகுதியை அருளும். எங்கள் வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்க செய்யும். உமது திருச்சபையையும் உமது மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தருளும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.